என்ன சொன்னா மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்க நான் தண்ணி ஊத்துறவனா கோயில் கணத்துல இருக்க உப்பு தண்ணி எல்லாம் எடுத்து எந்த அலையில நீங்க தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் பதிலாக முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கண்ணை நான் தடிக்கவே இவெல்லாம் ஓன்னு இருக்க இது என்னங்க நியாயம் தபார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை வேண்டான்னு சொன்னா எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநேத போய் கேடு அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துற என் உண்டியல்ல கூட நீங்க தானே பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பார்க்க வா போறேங்கிற தைரியம் தானே

அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏன்யா அவன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்னயா செஞ்சேன் நான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமா இருந்தீங்க நீங்கள் ஏன் லிங்கமா இருந்தாமா இல்லையே லிங்கத்துக்கு காது இல்லேன்றியா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் அவன் காதனை செவடா கண்ணென்ன குருடா மூக்க என்ன செப்பையானு கேட்குறியா அது மாத்திரம் கேட்க தெரியுதா இப்படி தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எப்படி எந்தீங்களா இந்த பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சொகம் கேட்டு அழுகுறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஊர் ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாப்பது நாற்பது சதுரடிய கிடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழினு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறியா எங்கையா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க